பாருங்கள், 4 நைட்டி வந்து 500 ரூவா. அதே போல் வந்து 4 டாப்ஸ் 500 ரூவா. பாருங்கள், இது எல்லாமே தான் 4 டாப்ஸ் 500 ரூவா, 4 நைட்டி 500 ரூவா வச்சுருக்காரு. வேறு செம்ம ஃபேன்சியாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆலியா கட்டா இல்லை அம்ப்ரல்லாவா?
அம்ரல்லா.
அம்ப்ரல்லா. ஓகே, நல்லா அழகாக இருக்குது டிசைனு. ஓகே, இதில் எவ்வளோண்ணே?
250 தான் ஃபுல்லாக.
250 தான். 250. 250க்கு அட்டகாசமானது காட்டுறாரு. இதுதான் மெட்டர்னிட்டி நைட்டி. இது வந்து பாருங்கள், இது வந்து எவ்வளோ தெரியுமா? ஆக்சுவல் ரேட் வந்து உங்களுக்கு 350. ஆஃபர் ரேட் வந்து எவ்வளவு அப்படின்னா 270. இதில் கலர்ஸ் பாருங்கள். ஹலோ யூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா டிஆர்கே டெக்ஸ்டைல் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இந்த டிஆர்கே டெக்ஸ்டைல்ஸு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஆஃபரும் இருக்குது. இது வந்து எங்கே இருக்குன்னா நம்ம விளக்குத்தூண், மதுரை விளக்குத்தூண். அங்கேருந்து நீங்கள் தெற்கு மாசி வீதி வழியாக வந்தீங்கன்னா ஏகே அகமது கடை வரும். அந்த கடையிலேருந்து அப்படியே நீங்கள் அந்த சந்துக்குள்ளே நுழைஞ்சு லாஸ்ட்டு வந்தீங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கு டிஆர்கே டெக்ஸ்டைல்ஸ் இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு பலசரக்கு கடை இருக்கும். இந்த பலசரக்கு கடை ஒட்டி டிஆர்கே டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது. இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெளியவே போட்டிருக்காங்க 270. அதுக்கப்புறம் ஆஃபர் 2 பீஸு 250 நைட்டி, அப்புறம் ஒரு நைட்டி 150. அதுக்கப்புறம் புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ ரீசெண்டாக வந்தது எல்லாமே வந்து உங்களுக்கு போட்டிருக்காங்க. எல்லாம் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது. இந்த கடைக்கு உள்ளே போய் பார்த்தோம்னா இன்னும் கலெக்ஷன்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க, உள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இங்கே வந்து ஆஃபர் இருக்குன்னு சொல்கிறாரு. இங்கே இதெல்லாம் காட்டுங்க, நைட்டிலாம் காட்டுங்கண்ணே. செம்ம சூப்பராக வந்து 2 ஆஃபர் வந்து வச்சுருக்காரு. என்ன அப்படின்னா அந்த கட்டு காட்டுங்க. இந்த பாருங்கள், 4 நைட்டி வந்து 500 ரூவா. அதே போல் வந்து 4 டாப்ஸ் 500 ரூவா. இங்கே 4 டாப்ஸ் காட்டுங்க பாருங்கள். இது எல்லாமே தான் 4 டாப்ஸ் 500 ரூவா, 4 நைட்டி 500 ரூவா வச்சுருக்காரு. இப்போ டாப்ஸ் எல்லாமே இப்போ நம்ம பார்ப்போம். நீங்கள் டாப்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுங்கண்ணே. வா, சூப்பர். ஸோ இந்த மாதிரி 4 டாப்ஸ் வந்து 500 ரூவா. ஓகே, டாப்ஸ் அடுத்த டாப்ஸு. வா, இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது டாப்ஸு. இது ஒன்று. அடுத்து ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நிறையா இருக்குது. இது வந்து உங்களுக்கு 4 டாப்ஸ் வந்து 500 ரூவா கொடுக்குறாரு. இது வந்து ஒரு ஆஃபர் இருக்குது. ஓகே, இன்னொரு நைட்டி காட்டுங்க, இன்னொரு டாப்ஸ் காட்டுங்க. ஓ, சூப்பர். ஸோ இந்த மாதிரி 4 டாப்ஸ் வந்து 500 ரூவா ஒரு ஆஃபர் இருக்குது. இப்போ நைட்டி காட்டுங்கண்ணே. ஸோ இது பாருங்கள், இதெல்லாம் நைட்டி. இந்த நைட்டி எல்லாமே 4 நைட்டி 500 ரூவா. இது ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஓகே, சூப்பர். இங்கே பாருங்கள், இது வந்து elastic type.
Elastic piping
Okay okay, elastic சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், அருமையான நைட்டி. ஓகே, 4 நைட்டி 500 ரூவா.
சூப்பர். இது ஒரு நைட்டி. ஓகே, பாருங்கள், நிறைய டிசைன் இருக்குது இது. ஓகே, இதெல்லாமே 4 நைட்டி 500 ரூபா. ஓகே, இன்னும் 2-3 டிசைன் வந்து இப்போ காட்டுறாரு பாருங்கள். 4 நைட்டி 500 ரூபா. சூப்பராக பார்த்துக்குங்க. இது ஒன்று. ஓகே, அடுத்து ஒரு dark colour. Super G, super. So இதெல்லாமே 4 நைட்டி 500 ரூபா. ஓகே, டாப்ஸில் வந்து நம்ம டிசைன் டாப்ஸ் பார்க்குறோம். வெஸ்டர்ன் டாப்ஸு. இதுவெல்லாம் எவ்வளோ ஒன்று?
250.
250. இது எவ்வளோண்ணே? 250யா?
ஆமாம், 250.
250 ரூபாய்க்கு அருமையான ஒரு டாப்ஸு பாருங்கள், சூப்பர் டிசைனில் இருக்குது. ஓகே, அடுத்தது ஒன்று எடுக்கிறாரு, செம்ம ஃபேன்சியாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆலியா கட்டா இல்லை அம்ப்ரல்லாவா?
Umbrella.
Umbrella. Okay, super. இங்கே பாருங்கள், ஹேண்ட் வந்து இந்த மாதிரி வருது, நல்லா அழகாக இருக்குது டிசைனு. ஓகே, இதில் எவ்வளோண்ணே?
250 தான் ஃபுல்லாக.
250 தான். 250. 250க்கு அட்டகாசமானது காட்டுறாரு.
இது 250 தான்.
இது
காட்டன்.
250 தானா?
ஆமாம், ஜெய்ப்பூர் காட்டன்.
காட்டன், ஜெய்ப்பூர் காட்டன். இது வந்து ஓப்பன், சைடு ஓப்பன்.
ஆமாம், அம்ப்ரெல்லா சைடு ஓப்பன் ரெண்டுமே இருக்குது.
ஓகேயா, சைடு ஓப்பன் நல்லா இருக்குது டிசைன். ஓகே, அடுத்து கீழே ஒன்று கிடைக்க ஃபேன்சியாக, அதை காட்டுங்க. பச்சை கலரில் நல்லா இருக்குமா அது? வாவ், இது 250, 250 ரூபா. அது எல்லாமே காட்டியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வந்து 250 ரூபாவில் இருக்குது. நைட்டியில் வேறு ரேஞ்ச் இருக்காண்ணே?
ஆ, இருக்குது சார், நிறைய ரேஞ்ச் வச்சிருக்கு சார்.
நிறைய ரேஞ்ச் இருக்குது. நீங்கள் நைட்டியில் ரேஞ்சு காட்டுங்க.
150லேருந்து 350 ரூபா வரையும் வச்சுருக்கு சார்.
அப்படியா? கொஞ்சம் நல்ல காஸ்ட்லியானது ஏதாவது காட்டுங்க. அதாவது ஆஃபர் இல்லாதது.
இந்த அப்படி இல்லாத இது மாதிரி ஃபுல்லாக ஃபேன்சி XL XXL 3 இது வரும் உங்கள் 250.
ஆஃபர் இல்லாது. இது எவ்வளோன்னு? ஓ, 250 ரேஞ்சு.
ஆமாம் சார்.
ஓகே, அடுத்து ஸோ நிறைய வச்சுருக்காரு, எக்கச்சக்கமாக வந்து கலெக்ஷன் வச்சுருக்காரு. நம்ம தான் கேட்டு கேட்டு வாங்கி வந்து அவரை காட்ட வேண்டியிருக்கு.
இது 300 ரூபா.
இது 300 ரூபாயா?
ஆமாம் சார்.
ஓகே, ஸோ இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம் நிறைய. இது வந்து சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் கொடுப்பீங்கல்ல?
ஆமாம், கொடுப்போம்.
சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் அனுப்பணும்னா இப்போ முடியாது தீபாவளி நேரத்தில்.
இப்போது
ஓகே, நேரில் வாங்க, கலெக்ஷன்ஸ் பாருங்கள், அண்ணன்ட்ட வாங்குங்க. சூப்பர். 250 ரூபா. 250 to 350 ரேஞ்சில் காட்டிகிட்டு இருக்காரு.
ஆமாம்,
இது
இது 300 ரூபா தான்.
300 ரூபா. ஓகே, சூப்பர். ஜெய்ப்பூர் காட்டன் இதெல்லாமே. ஓகே, இது ஒரு பத்திக். இது வந்து உங்களுக்கு நெக் டிசைனு நல்லா இருக்கு பாருங்கள்.
ஆமாம்,
எல்லாமே இருக்குல்ல, ஜிப்பு, நெக்கு, இது பட்டனு,
எல்லாம் இருக்கும், எல்லாம் நைட்டே இருக்கும் சார். எல்லா பட்டனோட ஜிப்பு, காலரு, எலாஸ்டிக்கு.
காலர் எல்லாமே இருக்குது. ஓகே, இந்த நைட்டி எல்லாம் மெட்டர்னிட்டி நைட்டி. இது வந்து பாருங்கள், இது வந்து எவ்வளோ தெரியுமா? ஆக்சுவல் ரேட் வந்து உங்களுக்கு 350. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இங்கே வந்து இதாக இருக்கும். இது வந்து 350 உள்ளது. ஆஃபர் ரேட் வந்து எவ்வளவு அப்படின்னா 270. இதில் கலர்ஸ் பாருங்கள்.
ஸோ இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. ஓகே, இங்கே பாருங்கள், இது ஒரு மாடல். இது எல்லாமே வந்து உங்களுக்கு 270 தான் ஆஃபர் ப்ரைஸ். இப்போ வந்து லெக்கின்ஸ் பார்க்குறோம். லெக்கின்ஸ் வந்து எல்லா டைப்பான லெக்கின்ஸும் எங்கிட்ட இருக்குது. பிராண்டட் லெக்கின்ஸும் இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து என்னென்னா 100 ரூபாலேருந்து எங்கள்கிட்ட லெக்கின்ஸ் இருக்குது. இவங்ககிட்ட 5 லெக்கின்ஸ் நீங்கள் வாங்குனீங்கன்னா 450 தான். ஆஃபர் ரேட் வந்து 450 தான். அது போக வந்து ஒரு பீஸ் வந்து அதாவது 100 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் ரேஞ்சு இவங்ககிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் லெக்கின்ஸ் தானே?
ஆமாம், லெகின்ஸ் சார்.
ஸோ லெக்கின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா வந்து குவாலிட்டி லெக்கின்ஸ் கூட இவங்க வச்சுருக்காங்க.
ஆமாம்,
இப்போ வந்து இன்னர்ஸும் இங்கே கிடைக்குது. இன்னர்ஸ் வந்து நிறைய வந்து உங்களுக்கு மாடல்ஸு, பிராண்டு, சூப்பர் மாடல்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து செட்டாகவும் கிடைக்கும், உங்களுக்கு வந்து ரீட்டைல்லையும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், நிறைய வந்து இவங்க வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே இன்னர்ஸு. ஓகேங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இது இருக்குது, பேண்டீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இன்னர்ஸு வச்சுருக்காங்க. இன்னர்ஸும் இங்கே இருக்குங்க, வந்து வாங்கிக்கலாம்.
இது 7 பாட்டு 8 பாட்டு எம்ப்ராய்டிங் பாவாடை.
எம்ப்ராய்டரிங் பாவாடை எல்லாமே கிடைக்குது.
ஆமாம்
7 பாட்டு 8 பாட்டு எல்லாம் கிடைக்குது. Okay, super. எல்லா கலர்ஸ்லாம் கிடைக்குமா ஜி?
ஆமாம், 50 கலர் கிடைக்கும்.
50 கலர் கிடைக்கும். ஆனால் எத்தனை பீஸ் எடுக்கலாம்?
மேக்ஸிமம் 5 6 7 வரும் எடுக்கலாம்.
5 பீஸ் எடுக்கலாமா?
ஆமாம்
சூப்பருங்க. 5 பீஸ் கேட்டால் தர்றாருங்க. நமக்கு பிடிச்ச கலர் 5 பீஸ் எடுத்துக்கலாமா?
ஆமாம் சார்.
எவ்வளோ ஜி வரும் ரேட்டு இது?
ஒரு பீஸு 160 ரூபா டிசைனோட 7 பாட்டு.
அதான் ஓகே. இந்த மாதிரி பெரிய எம்ப்ராய்டரியே 160 ரூபா.
ஆமாம்,
ஓகே சரி. மினிமம் ப்ரைஸ் ஒன்றும் இல்லையா? இதுதான் 100 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
100 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஆமாம்,
ஓகே. ஸோ பெட்டிகோட், அதாவது வந்து இன்ஸ்கர்ட் வந்து உங்களுக்கு 7 பாட்டு 8 பாட்டு 100 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஜி இது எவ்வளோ ஜி? எவ்வளோங்க இது?
இதில் 50 ரூபா, 50 ருபீஸ்.
50 ரூபாலேருந்து இருக்குது.
50 ரூபாலேருந்து 90 ருபீஸ் வரை.
90 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா.
ஆமாம், எல்லாம் ரேஞ்ச் இருக்கும்.
பாருங்கள், ஃபேன்சி ஃபுல்லாக இருக்குது. ஷாலு இது எவ்வளோ மீட்டர் இருக்கும்?
220.
220 இருக்கும். நல்ல சூப்பர் ஷால், பெரிய ஷால். இது சின்ன ஷாலில் பெரிய ஷாலே வந்து
ஸ்டோல் கூட இருக்கு.
ஸ்டோல் கூட இருக்குது.
ஆமாம்,
ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வாங்க நைட் சூட் பார்க்குறோம். இது வந்து பேண்ட்டு இந்த டாப்ஸோடு வந்துடும். ஸோ அதோட டிசைன்ஸ் வந்து பாருங்கள் இங்கே இருக்குது.
லூதியா
சூப்பராக இருக்குது நிறையா. அதாவது வந்து பேண்ட் வந்து உங்களுக்கு பிரிண்டடாக இருக்கும். அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் வந்து டிசைன்டாக இருக்கும். இது பின்னாடி காட்டுங்க பார்ப்போம். கலரு பாருங்கள், சூப்பர் கலரில் இருக்குது. அப்புறம் இது பாருங்கள், இது ஒன்று, இந்த ஒரு கலரு. இது செட்டு எவ்வளோ ஜி வரும்?
இது 380 ரூபா. 80.
380 ரூபா. ரெண்டு செட்டு சேர்த்து, டாப்ஸு பாட்டம் சேர்த்து 380 ரூபா.
ஆமாம்,
நல்லா சூப்பர் டிசைன்ஸ்லாம் இங்கே கிடைக்கிது 380 ரூபாய்க்கு. கண்டிப்பாக இது வந்து ஷோரூம் போனால் 500 ரூபா கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு நல்ல ஹோல்சேல் ரேட்லேயே அவங்க தர்றாங்க. லைனிங் வந்து சூப்பராக இங்கே வச்சுருக்கா இருப்பாங்க. ஏகப்பட்ட கலர் இருக்குது. லைனிங் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மீட்டர் வந்து எவ்வளோண்ணே இருக்கும்?
ஒரு மீட்டர் 21 ரூபா 50 பைசா.
21 ரூபா. 21 ரூபாலேருந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து இது வந்து கட் பண்ணி வாங்கிக்கலாம். எத்தனை மீட்டர் உங்களுக்கு வேணுமோ அது வாங்கிக்கலாம். ஒரு மீட்டர் 21 தான். அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும். பட் வந்து 21லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அது போக வந்து ப்ளவுஸ் பிட்ஸ் இருக்குது. ப்ளவுஸ் பிட்ஸ் இதெல்லாம் எவ்வளோண்ணே?
21, 23 லைனிங் இப்படி சொல்லுங்க. ரெண்டு மூணு ஐட்டம் ரேட்டு சொல்லுங்க.
அப்படியா? அதான் 21 லைனிங் வந்து ரேட் மாறும்ல. 23, 24 அதெல்லாம் கிடைக்கும். இந்த ப்ளவுஸ் பீஸ் கட் பீஸாக வச்சுருக்கீங்களா? அது எவ்வளவு?
60 ரூபா, 65 ரூபா, 50 ரூபா,
60, 65, 50 ரூபா, 75.
75, 100 ரூபா வரையும் இருக்கு.
அது வந்து ஃபுல். இது வந்து ஃபுல் வாயிலா?
ஆமாம் ஆமாம், 2 by 2 full.
2x2 full voile. சரி, இது
இது 2 by 2 85 ரூபா.
85 ரூபா அது. ஓகே, நிறைய கலர்ஸ் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. கிடைக்காத கலர்ஸ்லாம் கிடைக்கும்.
ஃபுல்லாக இங்கிலீஷ் கலர்.
அப்புறம் ஃபுல்லாக பிளாக் வேணும்னா கூட நீங்கள் ஃபுல்லாக பிளாக் வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு போகிற வந்து டவல்ஸு. டவல்ஸ் வந்து பொன்னாடை சால்வை இது கூட நிறைய வச்சுருக்காரு.
சால்வா இது கூட நிறைய இருக்கு. 40லேருந்து 350 ரூபா வரையும் வச்சிருக்கு.
எவ்வளோ?
40 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்
40 ரூபாலேருந்து 350 ரூபா வரைக்கும் ஹை வெரைட்டி வரைக்கும் இது வந்து வச்சுருக்காரு. ஸோ 40லேருந்து ஸ்டார்டிங்.
40 வெரைட்டி வச்சிருக்கு.
ஸோ இந்த கடையில் வந்து உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுக்கலாங்க. இது வந்து ஹோல்சேலு ரீட்டெயிலு ரெண்டாமே கலந்து தான். அதாவது ஹோல்சேல்னால் உங்களுக்கு வந்து ஒரு 5 பீஸ் வரைக்கும் எடுக்க முடியும். எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம் நேரில் வந்தால். ஆன்லைன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கணும். 3000 ரூபாய்க்கு வாங்கினா அவங்க வந்து அனுப்புவாங்க. நீங்கள் கீழே ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி இன்னும் டீட்டெயில் என்ன வேணுமோ அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.